சிவலிங்கத்தை கட்டி பிடிக்கிறார் கட்டி உடனே என்ன நடக்கு தெரியுமா இன்னா நடக்கு다 யமதூதுहरु வராங்க வராங்க சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சு நிக்கறாரு ஆமங்க யாரு மார்கண்ட ஐயர் மார்கண்ட சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சு நிக்கிறார் நிக்கறாங்க யமதூறுவதால் அவரை இழுத்து போக முடியவில்லை இழுத்து வர முடியல மர்மம் என்ன செய்தார் தெரியுமா என்ன செய்தார் யமதேயே ஆமா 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 அவனுக்கு நல்ல புத்தி இருந்துடணும் அதாங்க ஏன்னா எம வந்து ஒரு விதத்தில் பார்க்க போனால் எனக்கு பாட்டனார் பெரிய பம்மரம் ஆகுது ஆமாங்க ஏன்னா யமனுக்கு குந்த மாதேவுக்கு பிறந்தவன் தான் எங்கள் அண்ணன் தர்மராஜா இவர் என்ன செய்தா சிவலிங்கத்தை மார்கண்ட ஐயா ஆமாங்க பிடித்து கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன் ஆமா பாசகர் எடுத்தார் எடுத்தார்

ஒரு குலத்தில் தூக்கி அடித்தார்கள் அந்த குளம் எங்க போகுது தெரியுமா எங்க போது நாகலோகம் போது

மூன்றாவது முதல்ல யம யம இரண்டாவது நாகலோகம் மூணாவது இந்த கதையை விடுத்து அவங்க எப்படி இருக்கிற எப்படி கரிம லைஃப்